Crude oil அப்படின்றது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிற லெவல் என்ன அப்படின்றத பார்த்தரலாம். குரூடாயிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் கொடுத்துருக்கிற லெவல், நேற்றுக்கு குரூடாயில 3600 கீழே ஷார்ட் போலான்னு கொடுத்துருந்தோம். அது 3586 வரைக்கும் இறங்கி நல்ல லாபம், இல்லை 64 பாயிண்ட் அளவு, பாதி பிடிச்சா கூட பரவாயில்ல, 30 பாயிண்ட். அடுத்து மேலே 3700 அப்படின்றது resistance லெவலாக வச்சிருந்தோம். ஆனால் இன்னைக்கு எப்படி கொடுத்துருக்குறோம், 3625 3580 அப்படின்னு ரெண்டு லெவலில் கொடுத்துருக்கோம். அதான் இன்னைக்கு வியாபாரத்துக்கு. இப்போ 3625 அப்படின்ற ஒரு எல்லை அப்படின்றது எங்கே வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 3625 இந்த எல்லை தான். இப்போ இன்னைக்கு அந்த எல்லையை தாண்டி உடைச்சி மேலே பார்த்தீங்க அப்படின்னா 3647. ஸோ 20 புள்ளிகளுக்கு மேலான ஒரு ஏற்றம் இப்போதைக்கு ஒரு intraday பேசிஸ்ல பார்க்கும்போது பை சைடில் தான் இருக்கிறோம். இன்னும் பை தான், இன்னும் ஸ்ட்ராங்கான பையில தான் இருக்கும். இதில் பார்த்தோம்னா இப்போதைக்கு ஒரு நல்ல ஏற்றத்தில் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரி தான் இருக்கு. ஏன்னு சொன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய பேட்டர்ன் அண்ட் ஃபார்மேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஏறக்குறைய இங்கிருந்து நம்ம கணக்கில் எடுத்தோம் அப்படின்னா ஒரு லெஃப்ட் ஷோல்டர், ஒரு நடுவில் வந்து ஒரு ஹெட்டு, இது வந்து ஒரு ரைட் ஷோல்டர் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன். அப்போ இந்த பேட்டர்ன் ஒழுங்கா ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கணக்கெடுத்தா 630ல இருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா 685. ஸோ 630 அப்படின்ற ஒரு 45 பாயிண்ட். ஸோ 630 675. ஓகே, 675 நோக்கி கூடாது போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதான் வந்து குரூடாயிலுடைய நிலைமை. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லா டிப்லையும் நம்ம வாங்குறதுக்காக ஒரு பிளான் ஒன்று போடலாம். வேணும்னா இன்னியோட இந்த இடம் பாருங்க 3610, அதை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். ஸோ குரூடை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா உங்க ஸ்டாப் loss அப்படின்றத, welcome Victor, குரூடோட ஸ்டாப் loss அப்படின்றத எங்க வைக்கலாம், 3610 வச்சு எல்லா டிப்லையும் வாங்குவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். So anything below that we should exit. Intraday பண்றவங்க அதுக்கு ஷார்ட் கூட ட்ரை பண்ணலாம். ஓகே.